ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அன்பு செல்லமே, உன்னை ஒருவரிடம் சேராதே, ஒருவரிடமும் போய் பேசாதே, ஒன்றையும் வெளியில் காட்டிக்கொள்ளாதே, உன் குடும்ப சூழ்நிலைகளை அடுத்தவர்களுக்கு சொல்லாதே என்று புரிந்து கொள் புரிந்து கொள் என்று எத்தனை முறையோ உனக்கு நான் சொல்லிவிட்டேன். நீ புரிந்து கொள்வதாகவே இல்லை. அதை நீ தெரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு நல்ல விஷயத்தை தருவேன் என்று சொல்கிறேன். ஆனால் நீ அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவர்களுடன் தீய செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகிறாய். அப்படியெல்லாம் செல்லாதே. உன்னிடம் நான் என்ன சொன்னேன்? யாரிடமும் தேவையில்லாத விஷயத்தை பேச வேண்டாம் என்று தானே சொன்னேன். யாரிடமும் உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் ஈடுபடாதே என்று தானே சொன்னேன். நீயாகவே இப்பொழுது அனைத்தையும் செய்துவிட்டு மாட்டி விழித்து கொண்டிருக்கிறாய். பிறகு வாராகி வாராகி என்று ஓடி வருகிறாய். நான் சொல்லும் எதையுமே நீ காதில் கேட்டுக்கொள்ளவில்லை. என்ன செய்து என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் அவஸ்தைப்படுகிறாய். உனக்கு நீயே தண்டனையை கொடுத்து கொள்ளப் போகிறாய். நான் சொல்லும் எதையுமே நீ கேட்கவில்லை என்றால் உனக்கு நீதான் எதிரியாக அமைந்து விடுவாய். உன் வா வார்த்தைகளே எதிரியாக மாறிவிடும். வேறு யாரும் உனக்கு எதிரி கிடையாது. நான் சொல்லுவேன், எதையும் யாரிடமும் சொல்லாதே, குடும்ப சூழ்நிலைகளை மற்றவரிடம் பகிராதே என்று. ஆனால் நீ கேட்கவே இல்லை. எந்த நிலையிலும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளவே இல்லை. யாரிடமாவது போய் எதையாவது பேசுவதும் யாரிடமாவது எதையாவது சொல்லுவதும் உனக்கு நீயே வம்பை இழுத்து கொள்ளுவதுமாக இருக்கிறாய். வேண்டாம் என் அன்பு குழந்தை, அப்படியெல்லாம் தவிப்பதை நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். அப்பொழுது எப்பொழுதெல்லாம் என் குழந்தை தெரியாமல் தவறுகள் செய்கிறதோ அப்பொழுதெல்லாம் அன்பாக தட்டி கொடுத்து அவள் செய்யும் தவறை சுட்டி காட்டி கொண்டுதான் நான் இருப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையிருந்து காப்பாற்றுவேன் என்று நீ நம்பினால், உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால், நிச்சயமாக என்னை நம்பி எந்த செயலையும் செய். தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டு இருக்காதே. உனக்கு தேவையில்லை என்று ஒரு செயலை நான் ஏதாவது ஒரு பதிவில் சொல்லி இருந்தால் அந்த விஷயத்திற்கு நீ போகாதே. நானும் எத்தனை முறையோ சொல்லிவிட்டேன், குடும்ப சூழ்நிலைகளை வெளியில் சொல்லாதே, உனக்கு அது தேவையில்லாத பலகீனமாகும் என்று. அவர்கள் அடுத்தவர்களிடம் போய் பேசி ஏளனப்படுத்துவார்கள் என்றும் சொல்லிவிட்டேன். உன்னை தவறுதலாகவும் பேசுவார்கள். நீ மற்றவர்களை குறை சொல்லுவதாக சொல்லுவாய். ஆனால் அவர்கள் உன்னிடமிருந்து வாங்கி கொண்டு உன்னையே தவறாக பேசிக்கொண்டிருப்பார்கள். இவள் மட்டும் என்ன சாதாரணப்பட்டவளா என்பார்கள். அதையெல்லாம் உனக்கு பலமுறை உணர்த்திவிட்டேன். நீ இன்னும் திருந்தவே இல்லை. உனக்கு நான் வாராகியானவள் உன்னை காக்கவே வந்திருக்கிறேன். ஆனால் நான் சொல்வதை நீ என்றுமே கேட்க மாட்டேன் என்கிறாய். அம்மா, உனக்கு நான் இருக்கிறேன் என்று எத்தனை முறை சொல்கிறேன். நீ தயவு செய்து என் பேச்சை கேள். உனக்கு நல்ல நேரத்தில் நல்லது செய்யதானே வந்திருக்கிறேன்.
ஏன் இப்படி போய் தேவையில்லாத வம்புகளில் மாட்டிக்கொள்கிறாய்? யாரையாவது பற்றி ஏதாவது பேசிக்கொண்டு உன் வாழ்க்கையை நீயே சிதைத்துக் கொள்கிறாயே. ஒருவர் உன்னிடமிருந்து கேட்கப்படும் அத்தனை கேள்விகளையும் அவர்களுக்குள்ளா வைத்திருக்கிறார்கள், அடுத்தவர்களுக்குள் நுழைத்து விடுகிறார்கள். எப்பொழுதுமே யாருடைய அன்புக்கு வேண்டுமானாலும் நாம் கட்டுப்படலாம், அடிபணியலாம், அடிமையாகலாம். தேவையில்லாமல் அடுத்தவர்களுடைய வார்த்தைக்கும் அடுத்தவர்களுடைய அதிகாரத்திற்கும் என்றுமே நாம் அடங்கி போவதோ அவர்களிடம் கட் கட்டுண்டு கிடப்பதோ பெரிய ஆபத்தை உண்டாக்கிவிடும். அதை நீ புரிந்து கொள். அவர்கள் படுத்தும் சூழ்ச்சிக்கு நீ அடிமையாகிவிடக்கூடாது. அவர்கள் உன்னை வைத்து விளையாடுகிறார்கள். உன்னிடம் வார்த்தைகளை விட்டால் வார்த்தைகள் வெளியில் வரும் என்று நினைத்து உன்னுடைய ஏதாவது ஒரு வார்த்தைகளை வெளியில் விடுகிறார்கள். அவர்கள் ஒன்று விட்டால் நீ நாளாக அவர்களிடம் சொல்லுகிறாய். அதில் அவர்கள் குடும்ப விஷயத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அதை உனக்கு புரியாமல் நீ தேவையில்லாத விஷயத்திற்குள்ளெல்லாம் சென்று மாட்டிக்கொண்டு விழிக்கிறாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இதை பலமுறை சொல்லிவிட்டேன். என் குழந்தை வம்பில் எதில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, விளையாட்டாக இருக்கிறாய். உனக்கு என்னவென்றால் உன்னுடைய விஷயங்களை யாரிடமாவது சொன்னால்தான் உன்னுடைய கவலைகள் தீரும் என்று நீ நினைக்கிறாய். அது உனக்கு பழகிவிட்டது. அதை மாற்றுவது மிகவும் கடினமானதாக இருக்கிறது. அப்படி உனக்கு தோன்றினால் இந்த வாராகியிடம் வா. இந்த அம்மா உனக்காக காத்திருக்கிறேன். அது உனக்கு புரியவில்லையாம்மா? நீ என்னிடம் வாமா. என்னிடம் வந்து உன் கவலைகளை எவ்வளவு ஒப்பிக்க வேண்டுமோ, யாரை பற்றி ஒப்பிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் என்னிடம் சொல்லிவிடு. உனக்கான தீர்வையும் உனக்கான வாழ்க்கை பலனையும் நான் தருகிறேன். உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் தருவேன். என்னை விட உன்னை பாதுகாக்க இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? நீ யாரை நம்பினாலும் அவர்கள் உன்னை கைவிடுவார்களே தவிர இந்த வாராகி சிறிது கூட கைவிட மாட்டாள். உன்னிடம் வாங்கி கொண்டு வார்த்தைகளை அவர்கள் வேறு விதமாக வெளியில் சொல்வார்களே தவிர உனக்காக ஆறுதலை தருவதற்கு யாருமே அங்கு இல்லை. உன்னிடம் பாவம் என்று நீ உன்னை சொன்னாலும் பிறகு இவள் மட்டும் என்ன சாதாரணமா என்று பேசுவார்கள். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான காலம் நல்ல காலமாக இருக்குமானால் அது நல்ல செய்தியாகவே வெளியில் வரும். உனக்கு கெட்ட நேரம் இருக்குமானால் அது கெட்ட விஷயமாகவே வெளியில் வரும். அப்பொழுது நீ யாரை பற்றி பேசினாயோ அவர்கள் காதுக்கு இந்த வார்த்தைகள் போய்விட்டால் அவர்கள் ஒரு பெரிய பிரளயத்தையே உருவாக்கி உன்னை அதில் போட்டு அமுக்கி விடுவார்கள். பிறகு உன்னால் அதில் இருந்து எழுந்திருக்கவே முடியாது. அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் இருக்கும் வரை நல்ல விஷயங்களாக நடக்கும். ஆனால் எந்த சூழ்நிலையிலாவது அது யாருமே அறிய முடியாது. யாருக்கு எந்த நேரம் நல்லது நடக்கும் என்று. ஒரு நிமிஷத்திலும் ஒரு செகண்டிலும் கூட ஒருவனுக்கு தீங்கு நடக்கிறது. ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்றால் ஒரு செகண்டிலும் கூட அவன் வாழ ஆரம்பித்து விடுகிறான். அதனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள முடியாது. இது உலக சூட்சமம். இறைவனால் மட்டுமே தரக்கூடிய ஒன்று. அதனால் உன்னால் அதை அறிய இயலாது. அதனால் நீ மிகவும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரிடம் எதை பேசினாலும் இதைத்தான் அவர்களிடம் பேச வேண்டும், இதை தவிர யாரிடமும் பேசக்கூடாது என்று அமைதியாக இருந்துவிடு. எந்த இடத்தில் நீ அமைதியாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் கட்டாயமாக அமைதியாக இரு. அது தவறே கிடையாது. தேவையில்லாத வார்த்தைகளை ஒப்பித்துவிட்டு அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதே. பிறகு கெட்டவர்கள் எல்லாம் நல்லவர்களாகி உன்மேல் பழி விழுந்து நீ தீயவராகி விடுவாய். அந்த கட்டத்தில் உனக்காக யாருமே நிற்க மாட்டார்கள். நீ யாருக்காக நின்றாயோ அவர்கள் கூட உன் பக்கத்தில் நிற்க மாட்டார்கள். அவர்கள் நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்கள் பின்னால் ஓட ஆரம்பித்து விடுவார்கள். அதை பார்க்கும் சக்தி உனக்கு இருக்கிறதா? அதை புரிந்து கொள். அவர்களுக்காக வாதாடினோம், போராடினோம், ஆனால் அவர்கள் நம்மை விட்டு ஓடுகிறார்களே இன்னொருவர் பின்னாடி என்று உன்னால் உன்னால் ஜீரணித்து கொள்ளவே முடியாது. நெஞ்சே வெடித்துவிடும். ஏனென்றால் அவர்களுக்கு நீ அப்படி ஒரு அதிகாரமான பலமாக இருந்தாய். அவர்கள் பக்கமாக பேசினாய். ஆனால் இன்னொரு முறை அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களால் தேவையானவுடன் அவர்களை பற்றி கொண்டு உன் உனக்கே எதிரியாக ஆகிவிடுகிறார்கள். யாருக்கு நீ பேசினாயோ அவர்கள் உனக்கு எதிராகவே நிற்கிறார்கள். நீ என்றோ பேசிய வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் மறந்து விடுவார்கள். உன்னை எதிரியாகவே பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். நீ யாரை அன்பாக நினைத்தாயோ அவர்கள் உன் கண்ணிற்கே எதிரியாக தெரிவார்கள். அப்புறம் பிறகு உனக்கு தீங்கு செய்தர் அவர்களாக உன்னை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரமும் காலமும் வரும் வரை அமைதியாக இரு. உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாராகி சொல்கிறேன், தைரியமாக இரு. ஜெய் வாராகி.